Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போனா யானை பார்த்தோம்னா அங்க பார்த்துக்கிட்டே கொஞ்சம் நாழி நிற்போம். அது அசையிறது, அது உருவம், அது எப்படி சாப்பிட்றது, அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, எத்தனை பேர் அதை கொஞ்சரா, எத்தனை பேர் அதுக்கு ஆகாரம் கொடுக்குறா, பழம் கொடுக்குறா, தேங்காய் கொடுக்குறாங்கிறத கவனி. இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு வேலை தான். அது ஏன் நாம அப்படி செய்யறோம், அதுக்கிட்ட ஏன் நாம ஆசீர்வாதம் வாங்குறோம், அதுக்கான ஸ்பெஷல் பதிவு தான் இந்த விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது நம்ம மூச்சு சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த சுவாசம் ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு தடவை இருந்தா நார்மலான விஷயம். அதுவே கொஞ்சம் கூட குறிச்சு இருக்கும். நம்மளுடைய கோபம் வரும்போது, வேற ஏதானு சிரிக்கும் போது, தூங்கும் போது ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு கவுண்ட் இருக்கு. கோபம் வரும்போது எல்லாமே டபுள் பங்கு. பதினாறு பதினஞ்சு இருக்கணும்னா அதுக்கு முப்பத்தி ரெண்டு இருக்கும். அதே போல தூங்கும் போது பார்த்தோம்னா அறுபத்தி நாலு இருக்கும். அதே மாதிரி உம் யானை கிட்ட ரெண்டு துவாரத்து வழியாவும் ஒரே சமயம் மூச்சை உள்ள இழுக்கும். இது மாதிரி யார் செய்வான்னா ஞானிகள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரே சமயம் ரெண்டு துவாரத்து வழியா மூச்சு இழுப்பா. அதனாலதான் அவ ஞானி. இந்த மூச்சு பயிற்சியிலேயே பல ரகங்கள் இருக்கு. அவ ஒரு ஒரு ஸ்டேஜா கடந்து கடந்து கடந்துதான் இந்த ஞானி இதுக்கு வரா. யானை வந்து சாதாரணமா அது புல் சாப்பிடும், பழம் சாப்பிடும், தேங்காய் சாப்பிடும், ஆஹ் வாழைப்பழம் சாப்பிடும். நீ ஆசையா எது கொடுத்தாலும் சாப்பிடும். அதாவது மூலிகை மாதிரி நம்ம சாப்பிட்ற தினம் அவல் வெல்லம் அது கலந்து வைக்கலாம், பொறி கொடுக்கலாம். ஆஹ் மற்றபடி தண்ணி நிறையா குடிக்கும். ஆனா அது சாப்பிட்றது எல்லாமே மூலிகை சமாச்சாரமா இருக்கும், இயற்கை உணவாவே இருக்கும். சமைச்ச உணவு தாங்கிறது கிடையாது. கரும்பு சாப்பிடும். அந்த மாதிரி இருக்கிற அந்த மூலிகைகள் மட்டுமே சாப்பிட்டு ஆஹ் உயிர் வாழறவா கிட்ட நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் ஞானிகள் கிட்டையும். நமக்கு சாதாரணமா சாதாரணமா இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு ஒரு முறை இந்த சுவாசம் மாறும். அந்த ஒரு சுவாசம் ஒரு துவாரத்து வழியா வரும், இன்னொரு சுவாசம் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த துவாரம். இதை நாம கவனிக்கிறது இல்லை. ஆனா இதுதான் உண்மை, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நீ தூங்கும் போது, கோவப்படும் போது நம்ம சுவாசத்தை கவனிச்சோம்னா தெரியும் நமக்கே நம்ம மேல ஒரு வெறுப்பு வந்துடும். சி என்னடா அது டபுள் பங்காருதே அப்படின்னு. சுவாசம் ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு முறை இருக்கிறவன் நூறு வயசு வரைக்கும் வாழ்வான். அப்போ கோபம் கொள்ளாதேன்னு நாம சொல்றோம். கோபம் வந்தா வார்த்தை தாறுமாறா வருது, சுவாசமும் தாறுமாறா போறது. அதனால வேண்டியான உன்னோட கண்ட்ரோல் நீ இழக்காம இருக்கணும் எந்த தருணத்திலும். அதுக்காக வேண்டியான எல்லார்கிட்டையும் ஒரு சிரிப்பு சிரிப்பு சிரிச்சு இனிமையா பேசி நல்ல வார்த்தைகள் நல்ல எண்ணங்களோட இருந்தாலே நமக்கு வியாதிகள் நிறைய அண்டாது, கிட்ட வராது. உன்னை கேட்கும், கதவை தட்டின்னு கேட்கும், ஹலோ நான் வரட்டுமா அப்படின்னு. நீ இதான்னு தப்பு பண்ணியிருந்தா அது தானா தெரியும். அந்த துவாரத்து வழியா அந்த ரெண்டு பக்கமும் இழுக்கிறவாளுக்கு என்ன பேருன்னா சுழுமுனை வாசி யோகம்னு பேரு. சுழுமுனை வாசி யோகம்னு பேரு. இந்த திறமை தான் அவ கிட்ட ரெண்டு நாசி துவாரங்கள் வழியாகவும் ஒரே சமயம் மூச்சை உள்ள இழுக்கிறது, அந்த இத வெளியில விடுறது. இதுதான் சாதாரணமா இருக்கிற பிராணாயாமத்துல அடுத்த ஸ்டெப்பு. மேல அதுக்கு மேல போறவாளுக்கு இந்த ஞானி யோகம் கிடைக்கிறது. இயற்கையாகவே சுழுமுன வாசி யோகம் ஞானிகள் கிட்ட இருக்கு. அதே மாதிரி யானை தன்னோட தும்பிக்கையில வச்சுருக்கு. அதனாலதான் தும்பிக்கையினால ஆசீர்வாதம் வாங்கிண்டா அதோட மூச்சு காத்து நம்மளுக்கு வந்து ஆஹ் அந்த மூச்சு பிரச்சனை எல்லாம் உனக்கு சீராகும்னு சொல்லுவா. குழந்தைகளுக்கு அந்த இருமல் அந்த ஜலதோஷம் கூட அண்டாதுன்னு. அதனாலதான் ஒரு கையில என்ன கிடைக்கிறதோ ஒரு பழத்தை கொடுத்து பிளஸ் வாங்குறது நாம வழக்கம். இந்த விஷயம் நாம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. அதே போல தர்ம சிந்தனை வரும். யானையோட ஆசீர்வாதம் வாங்கிண்டாலே அந்த மூச்சு காத்துல இவ்வளவு குவாலிட்டி இருக்கும். தர்ம சிந்தனை, நல்ல எண்ணங்கள், ஆஹ் உன்னோட மூச்சுல ஏதான கோளாறு இருந்தாலும் நீங்கும். அந்த மாதிரி சிந்திச்சு நாம ஒரு ஒரு முறையும் யானை கிட்ட போகும்போது யானைக்கு ஏதானு கொடுத்துட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது எவ்வளவு பெரிய விசேஷமா இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப பெரிய பெரிய கோயில்கள்ல மட்டும்தான் இந்த யானை பராமரிப்பு இருக்கு. ஒரு தடவை அதுகளுக்கெல்லாம் ரெஸ்ட் கூட கொடுத்துட்டு இருந்தா ஒரு பயிற்சி மாதிரி உல்லாசமா திரியட்டோன்னு ஒரு காடு வனாந்தரத்துல ஒரு ஒரு பாகனை வச்சு அது என்ஜாய் பண்ற மாதிரி.
ஆஹ் அதான் அதுக்கு நீச்சல் குளத்துல இஷ்டத்துக்கு விடுறது, தோட்டத்துல போய் நிறையா மேயறது, அதுக்கு என்ன பிடிக்குமோ அதை அப்படியே சாப்பிட்றது. தென்னை மட்டை வாழம் அப்படியே ஒரு வலை வளைச்சு அப்படியே சாப்பிடும். ஆனா இயற்கை உணவு தான் சாப்பிடும். சமைச்சது தான், நம்மள மாதிரி சமைச்சா மட்டும்தான் சாப்பிடுவேங்கிறது கிடையாது. நீ கொடுத்தா சாப்பிடும். இதுல ஸ்பெஷல் என்ன, இயற்கை மூலிகை அப்படிங்கிறதுனால அதோட மூச்சு காத்துக்கு இவ்வளவு விசேஷம் ஞானி லெவலுக்கு. அதனாலதான் ஒரு ஒரு கோவில்லையும் வாசல்ல யானையை வச்சதுக்கு காரணமே இதுதான். யானை அதோட மூச்சு காத்து எல் ஒரு அது பேர் என்ன, அந்த தூப தீபம்லாம் போடுறோம் இல்லையா, அதுக்கான காரணமும் அதுதான், ஆன்டிசெப்டிக் தான் அது. நாம இப்போ இந்த கொரோனா டைம்ல எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தோம், மாஸ்க் போட்டுட்டு திரிஞ்சுட்டு இருந்தோம். ஆனா இப்போ அதை விட்டுட்டோம். இப்ப இந்த காத்து காலத்துல கூட நாம போகும்போது நம்மளிட்டு யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நாம அதை போட்டுட்டு போயிடுவோம். வேற யாருக்கான அந்த இது இருந்தாலும் இந்த சமயம்தான் ஸ்ப்ரெட் ஆகும். அந்த மாதிரி நம்ம மூச்சு காத்துக்கு இவ்வளவு யோகம் இருக்கு, இந்த யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் வாங்கினாக்க அப்படின்னா நாம விடுவோமா? ஒரு ஒரு முறையும் யானை கிட்ட நாம போய் வாலண்டியரா இனிமே ஆசீர்வாதம் வாங்க இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம், ரைட் தானே? இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.